வாக்காளர் பெருமக்களே, தொழிலாளர்களே, இளைஞர்களே, இளம்பெண்களே, தமிழ் மானம் காக்கும் மாணவர்களே, மகளிர் அணிகளே, இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு தமிழகம் முழுவதும் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது எம்பிகள், அடுத்த தேர்தலில் தமிழகத்தில் முப்பத்தெட்டு எம்பிகள். பத்தாண்டில் தமிழகத்தில் வறட்சி, பின்தங்கிய மாநிலம், பின்னடைவு, மாணவ மாணவிகளுக்கு தொழில் வேலைவாய்ப்பு இல்லை, வறுமை, மத்திய அரசிடம் உடன்பாடு இல்லாமல், இணக்கம் இல்லாமல், இவர்களின் ஆணவ வெளிப்பாடு, மக்களை பற்றி சிந்திக்காத அலட்சிய போக்கு, எண்ணற்ற பல திட்டங்களை தமிழகம் பெற முடியவில்லை. தமிழக மக்களின் நலன் கருதி பாரத பிரதமர் பாரதிய ஜனதா அவர்களின் தலைமையில் அமைந்துள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியில் அனைவரும் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம், மாம்பழ சின்னம், குக்கர் சின்னம், ராமநாதபுரத்தில் பலாப்பழ சின்னம், சைக்கிள் சின்னம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கும் அனைத்து தலைவர் தலைவர்களையும் வணங்கி தலைவர் திருமாறன்ஜி அவர்களின் தலைமை கொண்ட தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் தமிழகம் முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வெற்றியடைவதற்கு தோளோடு தோள் நிற்கும்.
இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும், மணி.